மடு திருத்தலத்தில் இன்றைய தினம் காலை வேளை சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக பரபரப்பு நிலை ஒன்று ஏற்பட்டிருந்தது. இது தொடர்பாகத்தான் இந்த தொகுப்பில் பார்க்க இருக்கின்றோம். மன்னார் மடு திருத்தலத்திலே இன்றைய தினம் காலை வேளையிலே திருவிழா திருப்பலி முடிவடைந்து அனைவருமே வீடுகளுக்கு செல்வதற்கு முயற்சித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் மடு திருத்தலத்தில் இருக்கின்ற வரவேற்பு மாதா சொரூபத்திற்கு அருகிலே தற்காலிக தரிப்பிடம் இருக்கின்றது. அந்த தரிப்பிடத்திலே மன்னாரை சேர்ந்த தனியார் பேருந்துகளும் அதேவேளை அரச பேருந்துகளும் அங்கு தரித்து நின்றது. காலையில் இந்த திருவிழா நிகழ்வுகள் அனைத்துமே முடிவடைந்த பின்னர் மக்களும் தங்கள் ஊர்களுக்கு செல்வதற்காக அந்த இடத்திற்கு சென்றிருந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் திடீரென போலீசார் நுழைந்து அங்கு நின்ற 4 தனியார் பேருந்துகளை அங்கிருந்து வெளியேறுமாறு கூறியிருந்தார்கள். ஏன் நாங்கள் வெளியேற வேண்டும்? இந்த இடத்தில் மன்னாரை சேர்ந்த தனியார் மற்றும் அரச பேருந்துகள் நிறுத்துவதற்கான அனுமதி இருக்கின்றது. ஏற்கனவே இது தொடர்பாக பங்கு தந்தைகளாலும் அதேவேளை அரச உயரதிகாரிகளாலும் முடிவெடுத்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து பல வருடங்களாக இவ்வாறு நாங்கள் இங்கு தங்கியிருந்து இந்த பேருந்துகளை செலுத்தி வருகின்றோம், மக்களும் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று அந்த பேருந்து சாரதிகள் பதிலளித்திருக்கிறார்கள். ஆனால் போலீசார் அந்த பதிலை எல்லாம் கேட்காமல் அந்த சாரதிகளின் சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொண்டு அந்த பேருந்துகளை மடுவில் இருக்கின்ற தற்காலிக தரிப்பிடத்திலிருந்து வெளியே எடுக்குமாறு கூறியிருக்கிறார்கள். தொடர்ந்து வெளியேற்றி இருக்கின்றார்கள். அதன் தொடர்ச்சியாக அந்த சாரதிகள் குழப்பத்தில் ஈடுபட்டார்கள். அதாவது குறித்த அந்த தற்காலிக தரிப்பிடத்தில் நீர்கொழும்பு டிப்போவை சேர்ந்த பேருந்துகள், கண்டி காலி பகுதியைச் சேர்ந்த பேருந்துகள் எல்லாம் அங்கு தரித்து நிற்கின்றன. ஆனால் மன்னாரை சேர்ந்த வழக்கமாக மடுவுக்கு அண்மித்த கிராமத்தில் இருந்து சேவைகளை ஆரம்பித்து பயணித்துக் கொண்டிருக்கின்ற பேருந்துகளுக்கெல்லாம் இங்கு அனுமதி மறுக்கப்படுவது எவ்வகையான நியாயம் என அவர்கள் கேள்வி எழுப்பினார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் நீர்கொழும்பு டிப்போவை சேர்ந்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தின் சாரதி ஒருவர் அவர்களுடன் முரண்பட்டிருக்கின்றார். நான் சிங்களவன், இது எனது நாடு, நான் எங்கிருந்தும் பேருந்தை செலுத்துவேன் என்று அவர் பதிலளித்திருக்கின்றார். இதனால் அங்கு ஒரு குழப்ப நிலை ஏற்பட்டுக் கொண்டிருக்க என்ற ஒருவர் இதனை காணொலியாக பதிவு செய்திருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து அவரை போலீசார் அடித்து இழுத்துச் சென்றதாக கூறப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக அவரை விடுவிக்க வேண்டும், எங்களை இங்கிருந்து பயணிகளை ஏற்றிச் செல்வதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று தனியார் பேருந்து சாரதிகள் நடத்துனர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார்கள். ஆனால் போலீசார் அந்த தென்னிலங்கை சேர்ந்த சாரதிகளுக்கு ஆதரவாகவே நின்று கொண்டிருந்தார்கள். அதன் பின்னராக நான் கூட அந்த இடத்துக்கு சென்று செய்தி சேகரிக்க முயற்சித்த போது போலீசார் ஊடகவியலாளர் என்று அதற்கான அடையாள அட்டையை காட்டியதன் பின்னரும் அவர்கள் என்னுடன் முரண்பட்டார்கள், காணொலி பதிவு செய்யக்கூடாது என்று. அதிரடிப்படையினர் மற்றும் போலீசார் ஆகிய இருதரப்பும் இணைந்து என்னை தடுத்துக் கொண்டிருந்தார்கள். காணொலி எடுக்க வேண்டும், நீங்கள் இங்கிருந்து விலகிச் செல்லுங்கள், காணொலி எடுக்கக்கூடாது என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆகையால் அந்த பிரச்சனையை அவர்கள் காணொலியாக பதிவு செய்வதற்கு கூட அனுமதிக்கவில்லை. ஆனால் அதன் பின்னராக நான் அந்த காணொலிகளை பதிவு செய்திருந்தேன். எனவே இவ்வாறு அங்கு நடந்த அந்த பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டிருந்த வேளை சாரதிகள் உறுதியாக இருந்தார்கள், நாங்கள் இங்கிருந்து செல்ல மாட்டோம், இது எங்களின் உரிமை, நாங்கள் விட்டுக் கொடுக்க முடியாது. எனவே அவர்கள் நீர்கொழும்பு கண்டி பகுதியில் இருந்து வாடகைக்கு மடுவுக்கு வந்து அவர்களை இறக்கி விட்டு இந்த இடைநேரத்தில் மடுவுக்கும் மடு ரோட்டுக்கும் இடையிலே 100 ரூபாய் கட்டணம் பெற்றுக்கொண்டு இந்த டோல் ட்ரிப் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் இதனை நாங்கள் எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அவர்கள் தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். அதன் தொடர்ச்சியாக புகைப்படம் எடுத்ததாக கைது செய்யப்பட்ட அந்த நபரையும் விடுவிக்க கோரி அவர்கள் வலியுறுத்தியிருந்தார்கள். அதன் பின்னராக இந்த நிலை தொடர்ந்து கொண்டே இருந்தது. நாங்களும் அவற்றை காணொலியாக பதிவு செய்து கொண்டிருந்த போது உடனடியாக சுமூகமாக வந்து போலீசார் அவரை விடுதலை செய்வதாக கூறி பின்னர் தனியார் பேருந்தை அங்கு நின்று பயணிகளை ஏற்றிச் செல்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டது. இவையெல்லாம் நடந்து முடிவதற்குள் 12 மணி ஆகிவிட்டது. அங்கு பயணிகள் இந்த பிரச்சனையால் காத்துக் கொண்டிருந்தார்கள். வீதிக்கு அருகிலே பேருந்துக்காக அவர்கள் காத்துக் கொண்டிருந்த காட்சிகளையும் பார்க்கக்கூடிய வகையில் இருந்தது. எனவே இவ்வாறான பிரச்சனைகளை சுமூகமாக ஆரம்பத்திலே தீர்த்திருக்க முடியும். தேவையில்லாமல் இனவாத கருத்துக்களை சிங்கள சாரதி ஒருவர் பேசி போலீசாரும் அவருக்கு உறுதுணையாக இருந்து ஒருதலை பட்சமாக போலீசார் செயற்பட்டதன் விளைவாக இந்த பிரச்சனை இவ்வளவு நேரம் நீடித்தது. இதனால் அந்த வீதியால் செல்லுகின்ற வாகனங்களுக்கு போக்குவரத்து இடையூறு வந்தது. பயணிகளும் உரிய நேரத்திற்கு தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்ல முடியாத நிலை ஒன்று ஏற்பட்டிருந்தது. இது தொடர்பான காணொலிகளை தொடர்ச்சியாக பார்க்கலாம்.
ஆனால் காலையில் நாங்கள் பஸ்ஸுகள் அடிச்சிருந்தோம். அடிச்சிருக்கும் பொழுது இது ஓஎஸ் மாத்தியா வந்தார். வந்து சொன்னார், சிடி பஸ்ஸெல்லாம் இந்த ப்ரைவேட்லாம் வெளியே எடுங்க, சிடி பஸ்ஸுக்கெல்லாம் உரிமையை கொடுங்க, ப்ரைவேட்லாம் வெளியே எடுங்க. அப்புறம் லைசன்ஸை பறிச்சாங்க. அப்புறம் கொண்டு வந்து தந்தவங்க. தந்துட்டு இப்போ எங்களோட பஸ் முழுக்க வெளியே நிற்கிது, ஓடையலாம்.
காலையில இருந்து ஒரு பஸ், காலையில இருந்து ஒரு பஸ் ஓடையில, ஒரு பஸ் ஓடையில.
ஒரு பஸ்ஸும் ஓடையில்லாம நிற்குது,
என்ன பிரச்சனை?
ஒரு பஸ்ஸும் ஓடையில்லாம இருக்கு. இப்போ சரி, அது பிறகு இப்போ ஒரு ஆளை கொண்டு அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. வீடியோ எடுத்து கொண்டு இழுத்து அடிச்சு கொண்டு வராங்க. அதில் வீடியோ எல்லாம் ஆக்க எடுத்து வச்சிருக்காங்க. ஒரு முடிவும் இல்லாம இருக்கு. அந்த பொடியனை ஒருக்கா வெளியே விட்டு பிரச்சனை இல்லாம வெளியே விட்டா சரி.
காலையில ஒரு 9 மணி நாங்க பஸ் ஸ்டாண்ட்ல வந்து பஸ் அடிச்சு நாங்க இங்க இந்த பஸ் ஸ்டாண்ட் தந்தது கோயில் ஃபாதர் மாறும் ஜிஏ மொழிபெயர்த்தா வந்து இந்த இதுல பஸ் அடிச்சுதான் மன்னாருக்கு எங்க சைடு பஸ் போறோம்னு சொல்லி எங்கட மன்னார் யாழ்ப்பாணம் வவுனியா முல்லைத்தீவு பஸ் எல்லாம் மாறி மாறி ஒண்ணு ஒண்ணு மாறி மாறி அடிச்சிருந்தது. அதுக்கு பின்னால வெளிமாவட்ட சிடிபி, வெளிமாவட்ட பிரைவேட்டும் இல்ல, வெளிமாவட்ட சிடிபி, அதாவது கண்டிகாலி கொழும்பு போற சிடிபி எல்லாம் பின்னடிச்சு போட்டு அவங்க மடு சந்தையில இருந்து மடு கோயில்ல இருந்து மடு சந்தைக்கு சோற்றி போடுறாங்க. எங்க வெளிமாவட்டம் காலி களுத்துறை அங்கெல்லாம் நீர்கொழும்புல சிடிபி முழுக்க வந்து மடு கோயில்ல இருந்து மடுக்கு சோற்றி போகணுமா? எங்கட மாவட்ட பசங்க ஒன்றும் ஓடக்கூடாதாம். அது நான் அப்படி கேட்டு நாங்க அப்படி ஓடுறோம்னு சொன்னா அப்படித்தான் அவங்க இறந்து போட்டு தான் எங்களை ஓடையாகும் அப்படின்னு சொல்லி 7-8 பஸ் நின்று முன்னுக்கு அவ்வளவு வேற லைசன்ஸையும் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போய் பிரச்சனை பட்டாங்க. அதுக்கப்புறம் பஸ் மறைச்சு நாங்க ஸ்ட்ரைக் பண்ணோம். காலையில இருந்து எங்க ஒரு பஸ்ஸும் ஓடல. மொத்தம் எங்களை 80-90 பஸ் இருக்கு. சோட்ரி பஸ், லாங் பஸ் எல்லாம் 80-90 பஸ் இருக்கு. அவன் ரோட்ல நிக்குது. இந்த சரம் உங்களுக்கு எல்லாம் தெரியும், சரமும் எல்லாம் ரோட்ல நிக்குது. போறதுக்கு தடுமாற நிக்கிறாங்க. இப்ப வந்து கடைசியா ஒரு பொடியனுக்கு போலீஸ் அடிச்சது. அடிக்க அந்த பொடியை போட்டோ எடுத்தான்னு சொல்லி அவனை கொண்டு போய் அடிச்சு உள்ள வச்சிருக்கு. அந்த பொடியனை கோலியா அப்படின்னு உள்ள வச்சிருக்கு. இந்த பிரச்சனை எங்களை தீர்த்து எங்களை பஸ் ஓட வைக்கிற ஓ வீடியோ எடுத்தா கிடைச்சது, வீடியோ எடுத்தா கிடைச்சது. எங்களை பிரச்சனை தீர்த்து விடுறோம்னு சொல்ல இல்லை. ஓ மாட்டு
பஸ் ஓட விட மாட்டேறான். இந்த பஸ் ஓட விட
ஓ பஸ் ஓட மாட்டோம்.
இந்த பஸ் ஓட விட மாட்டேன், ரூட் கேன்சல் பண்ண வேறாம், ஓவர்லோட் எழுத வேறாம்.
ஓ போலீஸ் சொன்னாங்க. ஓ ஓ
சப்போர்ட் இருக்கு போலீஸ்.
இல்ல, அவங்க சப்போர்ட் இருக்குன்னு இல்ல, வெளிப்படையா சொல்றோம், அவங்க ஃபுல்லா சப்போர்ட் பண்றாங்க.
சரியா போட்டுறா.
என்ன சரி, இப்ப நாங்க கேக்குறோம், எங்கட மண்ண எங்கட மாவட்டம் தான் நாங்க ஓடணும்.
ஓ
இப்ப அவங்கள ஓட வேணாம்னு சொல்லல, எங்களுக்கு முன்னுரிமை வந்து அவங்களுக்கு ஓட சொல்லுங்க.
சரியா.
இது என்னன்னா இங்கே வந்து அவங்க முன்னுரிமை செஞ்சுட்டு இருக்காங்க. ஓ வேற இன்னொரு பிரச்சனை, அந்த பொடியை போட்டோ தான் எடுத்தேன். இப்ப உங்களை மாதிரி நீங்க போட்டோ எடுக்கிற, அதே மாதிரி சுயமா இது நான் போட்டோ எடுக்கிறது, போட்டோ எடுக்க அந்த பொடியை அடிச்சு அந்த உடிச்சு உள்ள அடைச்சு வச்சிருக்காங்க. அப்ப நீங்க பாருங்க, பார்க்க வர்றாங்க, போ கலைச்சிட்டாங்க. ஜீப்புல வந்து அந்த பாக்கு போய் ஜீப்பு இருக்கு, அந்த பொடியை அடிச்சு ஜீப்புல படுத்து வச்சு அந்த காயம் வந்திருக்கு நினைக்கிறேன் அந்த பொடியனுக்கு. ஓ அவ்வளவு கேவலமா காய்க்கிறாங்க. இந்த இப்ப ஒண்ணு இந்த காலையில 9 மணி இருந்து இது வரைக்கும் மன்னாருக்கு சிடி மட்டும் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. பிரைவேட் பஸ் 80-90 ரூபாய் ரோட்டு வீட்டுக்கு நிக்குது. அது ஓட இல்ல. அதை பத்தி இவங்க எந்த ஒரு கதையும் கேட்கிறாங்க இல்ல. ஒன்னொரு இந்த இப்ப கூட நீர்கொழும்பு இப்போ கூட ஆக்களத்து பின்னு நிக்கி, அதை விட யாமுன்னு சொல்லி இதான் இப்ப பிரச்சனை வந்து. ஓ இந்த இதுல பாருங்க, இதுல ஓ ஆமிக்காரர் இந்த பஸ்ஸை குறுக்காடிச்சு, ஆமிக்காரர் பஸ்ஸை மறிச்சு ஆமி சீட்டு பிரைவேட் எடுக்கிறாங்க பிரைவேட் பஸ்.
மன்னார்ல இருந்து பஸ் முழுக்க வந்து வழியால ரோட்ல தான் நிக்கும். மன்னார்ல இருந்து வந்து சங்கத்து பஸ் முழுக்க இப்போ நீர்கொழும்பு டிப்போ பஸ் மட்டும் தான் பஸ் ஸ்டாண்டுக்கு நிக்குது. மடு பஸ் ஸ்டாண்டுக்கு நிக்கிறா, நீர்கொழும்பு டிப்போ மட்டும்
மன்னார் மாவட்டத்துல மன்னார்காரருக்கு வந்து எந்த இதுவுமே இல்ல.
ரோட்ல பார்க் பண்ணிருக்கோம். மன்னார்ல இருந்து வந்த பஸ்.
நாங்களும் கஷ்டப்பட்டு நாங்களும் கஷ்டப்பட்டு லீஸ் கட்டணும், எவ்வளவு பிரச்சனை குடும்பம் இருக்கு.
அதை விட்டுட்டு அவர் சொல்ற நான் மீ சமூகக்காரன்.